வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கிட்ட கிச்சனில் நாங்கள் வித்தியாசமான ஒரு சைவ ரெசிபி தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அது என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் பால் கறி, அதுதான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். இது வந்து சிக்கன் கறியோ அல்லது மட்டன் கறியோ ஏதோ ஒரு கறி செய்தால் அந்த கறிக்கு ஒரு துணைக்கறியாக நாங்கள் கத்தரிக்காய் பால் கறி செய்கிறது எங்களுடைய வழக்கம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் கத்தரிக்காய் பால் கறியை மட்டுமே தனியாக செய்து காட்ட போகிறோம். அதுக்கும் எங்களோட ஊர் ஸ்டைல்லையே நாங்கள் செய்கிறோம். அதை நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வாங்க நாங்கள் சமையலுக்கு போயிடலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து இதில் கத்தரிக்காயை ஆட் பண்ணிக்கொள்வோம். கத்தரிக்காய் நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இதில் ரெண்டு கத்தரிக்காய் எடுத்துருக்கிறோம். ரெண்டு கத்தரிக்காய் சின்ன சின்ன வெட்டி இருக்கிறோம். வெட்டி கழுவிட்டோம். அதை இதில் சேர்த்துடலாம். சரி, இதில் வந்து நாங்கள் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு எம்எல்லுக்குள்ளே தண்ணி நாங்கள் சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்தாலும் கறி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இதில் வெங்காயம் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு வெங்காயம் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் அதை இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. பூண்டு அஞ்சாறு பல்லு பூண்டு அதையும் சின்ன சின்ன வெட்டி இருக்கிறேன், அதையும் சேர்த்துடுங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுடுங்க. தேவையென்றால் நாங்கள் பிறகு ஆட் பண்ணிக்கொள்ள முடியும். சரி, இப்போ நாங்கள் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்து அவிய விடுவோம். சரி, இப்போ உங்களுக்கு கத்தரிக்காய் அவிஞ்ச மாதிரி தெரியுது. ஒருக்கா மூடியை திறந்து பார்க்கலாம் அப்படி அவிஞ்சிருக்குண்டு. நல்லா கிண்டி விடுவோம். ஒருக்கா கிண்டி விட்டுட்டு இந்த கத்தரிக்காயை கொஞ்சமாக மசிச்சு விடலாம். அவிய காணாத மாதிரி இருந்தால் இன்னொரு கொஞ்ச நேரம் அவிய விட்டுடலாம். தண்ணியெல்லாம் வத்துற அளவு கூடி நாங்கள் அவிய விட்டுடலாம். மூடியை மூடி விட்டுடுவோம். சரி, இப்போ நாங்கள் வந்து கத்தரிக்காய் வந்து அவிஞ்சோன்றிருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் இந்த கத்தரிக்காய்க்கு ஒரு தாளிப்பு போடணும். அந்த தாளிப்பு செய்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கிறேன். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி இப்போ அதை நாங்கள் தாளிச்சிடலாம். சரி, சட்டி சூடாகிட்டது, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். நல்லெண்ணெய்ண்டா செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து குக்கிங் ஆயில் தான் இப்போ பயன்படுத்துகிறோம். எண்ணெய் சூடாகிட்டது. இப்போ நாங்கள் இதில் கடுகு சேர்த்துடலாம். அடுத்தது வெந்தயம் சேர்த்துடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது பொரிஞ்சு கொண்டிருக்கிற இதே நேரத்தில் பச்சை மிளகாய் சேர்த்துடுவோம். பூண்டு சேர்த்துடுவோம். சரி, இப்போ பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் சேர்த்துடலாம். சரி, ஒருக்கா இன்னொருக்கா கிளறி விடுவோம். சரி, இது இப்படியே பொரிஞ்சு கொண்டு இருக்கு. இதே டைமில் நாங்கள் வெங்காயமும் இதில் சேர்த்துக்கொள்ளலாம்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். ஈஸியாக வதங்கிடும் வெங்காயம் எல்லாம். ஏண்டா இதில் உப்பு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. முன்னமே கத்தரிக்காய் அவியும் போது நாங்கள் உப்பு சேர்த்துருக்குறோம். வெங்காயம் பொன்னிறமாக வர வரும் வரைக்கும் இதை நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்ள முடியும். சரி, இப்போ வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு வதங்கிட்டுது. இந்த வதங்கின வெங்காயங்களை நாங்கள் எடுத்து இப்போ கத்தரிக்காய்களை நாங்கள் சேர்க்க போகிறோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம் ஃபர்ஸ்ட். இப்போ நாங்கள் அவிச்ச கத்தரிக்காயோட நாங்கள் தாளிச்சதை வந்து அதில் சேர்த்துடலாம். சரி, இப்போ தாளி தாளிப்பையும் கத்தரிக்காயும் நல்லா உண்டை உண்டு சேரும் வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இதுக்கு நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துடலாம். தேங்காய் பால் நாங்கள் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். கத்தரிக்காய் பால் கறி அப்படின்றாலே தேங்காய் பால் நல்ல தூக்கலாக இருக்கும். கத்தரிக்காயும் அதுக்கேற்ற அளவில் இருக்கும். அப்போ தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும். சரி, தேங்காய் பால் விட்டு நல்லா கிளறிட்டோம். இதை வந்து இனி மூடக்கூடாது. கொஞ்ச நேரம் இந்த பால் கொதிக்கும் வரைக்கும் நாங்கள் திறந்து வைக்கலாம். திறந்து வச்சு நாங்கள் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கொள்வோம். மஞ்சத்தூள் போதாட்டி நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ள முடியும். சரி, இப்போ வந்து இதுகளெல்லாம் நல்லா கொதிக்கிறதை நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ எங்களுக்கு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. கத்தரிக்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க புதியவர்கள். நன்றி.